டேங்கப்பா, நிலத்தை உழுகிறதுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் கலப்பான்னு பாருங்களாங்க. நார்மலாக அந்த கலப்பை வந்து மூடி தாங்க இருக்கும். நமக்கு தேவைப்படுற டைமில் மட்டும் ஓப்பன் பண்ணி நிலத்தை வந்து உழுதுக்கலாம். எவ்வளோ அழகாக நிலத்தை உழுதுகிட்டே போகுதுன்னு பாருங்கள். அதேமாதிரி நிலத்தை உழுதுக்கு அப்புறம் நம்ம தேவையில்லைன்னா மூடி வச்சுக்கலாம். வேறு லெவல் இல்லைங்க அது. இனி அறுவடை பண்ணுறதுக்கு பெரிய பெரிய மிஷின்லாம் தேவையப்படாதுங்க. எவ்வளோ பிரமாதமாக ஷோல்டரில் மாட்டிக்கிட்டு மேனுவலாகவே அறுவடை பண்ணுற மாதிரி எவ்வளோ சூப்பரான ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். வீடியோவில் பாருங்களாங்க, எவ்வளோ பிரமாதமாக பவர் டில்லர் மிஷினை மாடிஃபை பண்ணி போட் ஷேப் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அது மூலமாக உக்காந்தபடி எவ்வளோ சூப்பராக நிலத்தை உழுதுகிட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலுங்க. நம்ம ஊர்லாம் தேங்காயை கட் பண்ணிவிட்டு கட் பண்ண தேங்காவெல்லாம் ஒரு பையிலையோ இல்லை தோல்லையோ சுமந்து தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க லோடு ஏற்றுறதுக்கு. ஆனால் இந்தோனேஷியாவில் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக வாய்க்காலை ஃபுல்லாக தண்ணியை பாய்ச்சிட்டு தேங்காய் கொலையை அதிலேயே அனுப்பி விட்டு எவ்வளோ சூப்பராக லோடு ஏற்றுறாங்கன்னு வேறு லெவல் ஐடியாங்க. வெளிநாட்டுலாம் பாருங்கள், குளத்தில் வாய்க்கால் இருக்கக்கூடிய தண்ணியை வயலுக்கு பாய்ச்சறதுக்கு எந்த மாதிரியான சிஸ்டமை பயன்படுத்தி தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு பாருங்களாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு எக்ஸசைஸாகவும் இருக்கும், தண்ணியும் பாய்ச்சுற மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குல்ல. கரும்பை இனி கஷ்டப்பட்டு கையில் அறுவடை பண்ண வேலைலாம் இல்லைங்க. அதுக்கெல்லாம் மிஷின் வச்சு பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக அந்த மிஷினை பயன்படுத்தி கரும்பை கட் பண்ணி அறுவடை பண்ணி தூக்கிட்டு போயிட்டே இருக்காங்கன்னு பாருங்களேன். வீடியோவில் பாருங்கள், டிராக்டர் எப்படி மாடிஃபை பண்ணி வச்சிருக்காங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் கலப்பை கூடவே உரம் போடுற மிஷினை அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக நிலத்தை உழுதுகிட்டே உரத்தையும் போட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ இனோவேட்டிவாக பைக்கில் வந்து கல்டிவேட்டர் மிஷின் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சுலபமாக நிலத்தை உழுதுகிட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். இப்போலாம் வந்து அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜி ரொம்ப டெவலப் ஆகிட்டே இருக்குங்க. நம்ம ஊர்லலாம் வரப்பு வெட்டுறதுக்கு மண்வெட்டி தாங்க பயன்படுத்திட்டு இருப்போம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக மிஷினை பயன்படுத்தி ஒரே ஈவனாக வந்து வெட்டிட்டே வராங்கன்னு வேற லெவலில் இருக்குது பாருங்க. வயலில் தண்ணியை ஈவனாக பாய்ச்சறதுக்கு சூப்பரான ஐடியாங்க அது. எவ்வளோ பிரமாதமாக ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் தண்ணியை கட்டிட்டு அது மூலமாக தண்ணி பாய்ச்சும் போது பாருங்களேன், எவ்வளோ அழகாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுதுன்ட்டு. நார்மலாக தண்ணி திறந்து விட்டோம்னா அது இஷ்டத்துக்கு போயிருங்க. வேற லெவல் ஐடியாங்க. புதினாவை வளர்க்குறதுக்கு சூப்பரான ஐடியாங்க அது. எவ்வளோ பிரமாதமாக ஒரு பைப் எடுத்துட்டு ட்ரில்லிங் மிஷின் மூலமாக சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் 5 லிட்டர் can எடுத்துக்கிட்டு மண்ணால் கொட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி வட்டமாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் பைப்பை உள்ள இன்செர்ட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றியும் வந்து ஹோல்ஸை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹோல்ஸ் போட்ட இடத்துலலாம் புதினாவை இன்செர்ட் பண்ணிட்டு மண்ணையும் கொட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், தண்ணி ஊற்றும் போது எவ்வளோ சூப்பராக வளருதுன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அறுவடையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இது மூலமாக வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் இடமே இல்லாமல் ரூப் டாப்லேயே வளர்த்துக்கலாங்க. வேறு லெவல் ஐடியாங்க. நம்ம ஊர்லலாம் களை பறிக்கிறதுக்கு ஆளும் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கூப்பிட்டாலும் யாரும் வரமாட்டுறாங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள், அதுக்கு வேலையே இல்லைங்க. எவ்வளோ பிரமாதமாக எலக்ட்ரிசிட்டிலாம் பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக களைகளை ரிமூவ் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின். மல்ச்சிங் சீட்டில் செடிகள் நடுறதுக்கு தேவையான ஹோல்ஸு போகிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க அது. எவ்வளோ பிரமாதமாக ஒரு கம்பியிலே இந்த ஃப்ளேமிங் கன்னை அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ சூப்பராக ஹீட்டை பயன்படுத்தி ஹோல்ஸை போட்டே வராங்கன்னு பாருங்களேன். வேறு லெவலுங்க. மிஷினோட பேர் டிராக்டர் மவுண்டட் ஸ்ப்ரே பம்புங்க. இதோட கெப்பாசிட்டின்னு பார்க்கும்போது 1000 லிட்டர் பிடிக்குங்க. இதை பயன்படுத்தி நம்ம தோட்டங்கள்லாம் சுலபமாக மருந்து அடிச்சுக்கலாம். ஆனால் இவங்க சாயில் ரிஞ்ச் பண்ணுறதால எவ்வளோ சூப்பராக இந்த மிஷினில் உட்காந்தபடியே ஊற்றிட்டே வராங்கன்னு பாருங்களேன். செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக போட்லேயே மோட்டரை ஃபிட் பண்ணிட்டு வாய்க்கால் இருக்கிற தண்ணியை பயன்படுத்தி செடிகளுக்கு எப்படி தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு பாருங்களேன். நம்ம ஊர்லலாம் ட்ரிப் இரிகேஷன் பைப்பை கீழே தாங்க போட செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சுவோம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக திராட்சை கொடியிலே கட்டி விட்டு அது மூலமாக இப்படி தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க. இது மூலமாக ட்ரிப் இரிகேஷன் பைப்பெலாம் மண்ணில் படிஞ்சு வேஸ்ட் ஆகுறதை தவிர்க்கப்படுங்க. காய வச்ச நெல் கோதுமையெல்லாம் மூட்டை பிடிக்கணும்னா கையில் தள்ளிட்டு இருந்தோம்னா ரொம்ப நேரம் ஆகுங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு டூல் இருந்துச்சுன்னா போதுங்க. அதிலே நம்ம பையை அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம சுலபமாக வந்து அள்ளி போட்டுக்கலாம். எவ்வளோ அழகாக அள்ளி போடுறாங்க பாருங்கள். இதுலேயே அந்த ஹைட்டுக்கு எதுவுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மண்வெட்டி வச்சு களை கொத்துறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. ஒவ்வொரு பாத்தையும் களை கொத்திட்டு வந்தால் ரொம்ப நேரம் ஆகும்னு எவ்வளோ பிரமாதமாக வி ஷேப்பில் இருக்கிறது குச்சியில் ரெண்டு மண்வெட்டி அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக ஒரே டைமில் ரெண்டு பாத்தையும் குத்திட்டே வராருன்னு பாருங்களேன். குளத்துல இருக்கக்கூடிய தண்ணி, கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணி, அது மட்டும் இல்லாமல் கீழ் வயலேருந்து மேல் வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்குலாம் எவ்வளோ பிரமாதமாக ஒரு பக்கெட்டில் ரெண்டு சைடு கயிறு கட்டிட்டு அதை ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு எவ்வளோ அழகாக மொண்டு ஊற்றுறாங்கன்னு பாருங்க. ஏங்கப்பா இந்த மனுஷன் பாருங்களேன், கையில் ஒரு டூலை வச்சுக்கின்னு எவ்வளோ பிரமாதமாக மல்ச்சிங் ஷீட்டில் தொலையை போட்டு பைனாப்பிள் எவ்வளோ வேகமாக நடவு பண்ணிட்டே வராருன்னு வேற லெவலுங்க. நம்ம தோட்டத்தில் வரக்கூடிய களைகளையும் வீட்டை சுற்றி வரக்கூடிய களைகளையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. இந்த டூலில் இருக்கக்கூடிய பிளேடை பயன்படுத்தி நம்ம கட் பண்ணும்போது நம்ம ஈஸியாகவும் வேகமாகவும் கட் பண்ணிக்கலாங்க. வெளிநாட்டுலாம் பாருங்களாங்க, அதிகமாக ஈல்டு எடுக்கணுன்ட்டு பாலினேஷன் அதிகமாக நடக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒவ்வொரு பூக்களுக்குமே ஸ்ப்ரே பண்ணிட்டே போகிறாங்கன்னு வேறு லெவல் டெக்னிக்ங்க இது. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய பயிர்களை கோழிகள் வந்து அதிகமாக சேதம் பண்ணுதுன்ட்டு எவ்வளோ பிரமாதமாக கோழிகள் மட்டும் நடந்து போகிற மாதிரி ஒரு டன்னல் ரெடி பண்ணி பயிர்களை எவ்வளோ சூப்பராக பாதுகாக்கிறாங்கன்னு பாருங்களேன். வேறு லெவல் ஐடியாங்க இதெல்லாம். செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு இனி ட்ரிப்ரிகேஷன்லாம் தேவைப்படாது போலங்க. எவ்வளோ பிரமாதமாக ஒரு கலப்பை மாதிரியே மிஷினை ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது மூலமாக செடிகளுக்கு சுலபமாக தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. சேனைக்காய்ங்க விவசாயம் செய்கிறதுக்கு தேவையான பாத்திகளை இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ வேகமாகவும் ஈஸியாகவும் போடுறாங்கன்னு பாருங்களாங்க. வேறு லெவல் மிஷினுங்க அது. நார்மலாக ட்ரென்ச்சிங் மிஷினை பயன்படுத்தி பள்ளம் போடுறது மட்டும் தாங்க யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் பாருங்களேன், சைனாவில் எவ்வளோ பிரமாதமாக ட்ரென்ச்சிங் மிஷின்லேயே ஒரு மாடர்ன் கல்டிவேட்டர் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக பள்ளம் போட்டுட்டு சேம் டைம் உழுதுகிட்டே வராங்க. இந்த மிஷினோட பேர் சீடு டிப்ளருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக விதைகளை நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களேன். இப்போலாம் வந்து கூலி ஆளுங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி மிஷின் மட்டும் இருந்துச்சுன்னா நம்மளே மேனுவலாக நடவு பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரியான ஒரு மினி கிரைண்டரை நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. எவ்வளோ பிரமாதமாக பக்கெட்டோட அடிப்பக்கத்தில் கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு மோட்டர் ஃபிட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், வேஸ்ட்டான காய்கறிகள்லாம் போடும்போது எந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணி தருதுன்னு. இதை வந்து நம்ம ஆடு மாடு கோழிக்கெல்லாம் தீவனமாக பயன்படுத்திக்கலாங்க. உரம் போடுறதுக்கு சூப்பரான மிஷினுக்கு இது. நார்மலாக உரம் போனோம்னா ஒரு பக்கெட்டில் கொண்டு போய் கஷ்டப்பட்டு சுமந்து போட்டுட்டு இருப்போங்க. ஆனால் அந்த மிஷினை பயன்படுத்தும் போது நம்ம ஈஸியாக உரத்தை கொட்டு விட்டால் மட்டும் போதுங்க. பேக் மாதிரி ஷோல்டர்லேயே மாட்டிக்கலாம். எவ்வளோ அழகாக வந்து உரத்தை ஸ்ப்ரெட் பண்ணி விடுதுன்னு பாருங்களேன். ஊர்லலாம் செடிகளுக்கு மண் அணைக்கிறதுக்கு மண்வெட்டி தாங்க பயன்படுத்திட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக டிராக்டர்லேயே சட்டி கலப்பை மாதிரி இருக்க இந்த கலப்பையை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக மண் அணைச்சிட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க. செடிகளை சரியான ஸ்பேஸிங் நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. நார்மலாக ஆளுங்களை இந்த இடைவெளி நடுங்க அப்படின்னு சொன்னால் நடமாட்டாங்கன்னு அந்த இடைவெளிக்கு ஏற்ற மாதிரி குச்சி ரெடி பண்ணிட்டு எவ்வளோ அழகாக ஹோல்ஸ் போட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். இது மூலமாக கரெக்டாக நடவு பண்ணிக்கலாங்க. நார்மலாக மண்ணை வெட்டுறதுக்கு ஒரு டூலும் மண்ணை அள்ளி போடுறதுக்கு ஒரு டூலும் தாங்க பயன்படுத்திட்டு இருப்போம். ஆனால் இவர் பாருங்களேன், எவ்வளோ இன்னோவேட்டிவாக யோசிச்சு ரெண்டுத்தையும் ஒரே டூலாக அட்டாச் பண்ணியிருக்காருன்னு வேறு லெவலுங்க. இது மூலமாக ஒரே டைமில் மண்ணை வெட்டி மண்ணை அள்ளி போட்டுக்கலாங்க. நம்ம ஊர்லலாம் கொடியை கம்பியில் குச்சியில் எழுப்புனோம்னா கயிறு தாங்க பயன்படுத்தி கட்டிட்டு இருப்போம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக அதுக்கெல்லாம் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வேலையை முடிச்சுட்டு போகிறாங்கன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக கோதுமை செடிகளுக்கு இந்த மாதிரியான பைப் லைனை பயன்படுத்தி தண்ணி பாய்ச்சுறாங்கன்ட்டு. இந்த பைப் லைனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா நம்ம தேவைப்படுற இடத்துல ஈஸியாக கட் பண்ணிக்கலாங்க. எப்படி தண்ணியெல்லாம் மாற்றி விடுறாங்கன்னு பாருங்க. இந்த மிஷினோட பேர் ஆட்டோமேட்டிக் சாயில் ஸ்ப்ரெட்டருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக மண்ணை ஒரே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். இது மூலமாக செடிகள் நடவு பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. க்ரீன் ஹவுஸ்லாம் நிறைய இந்த மாதிரி டெக்னாலஜியாக பயன்படுத்திட்டு இருக்காங்க இப்போ.